வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, இது கேள்வி பதில் பகுதி. இது டிராகன் ஃப்ரூட் சம்மந்தமாக சில கேள்விகளுக்கான பதில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிராகன் ஃப்ரூட் வந்து அதனுடைய ஒரு செடி. இப்போது இந்த டிராகன் ஃப்ரூட்டில் இந்த நுனி பாருங்கள், நிறைய பூ விட்டுருக்கு இல்லையா? இது வந்து ஒவ்வொரு இந்த கண்ணு சொல்கிறேன், இந்த முள் முள் முள்ளாக இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் நிறைய சில பேருக்கு வந்து அதிக சத்தின் காரணமாக, வள வளர்ச்சியின் காரணமாக, இல்லை செடியினுடைய ஏதோ ஒரு உட்கூறின் காரணமாக வந்து நிறைய அடுக்கடுக்கு அடுக்காக நிறைய பூக்கள் சில நேரங்களில் பூக்கலாம். சரி, அந்த பூ பூக்கள் என்ற நிலை பூத்த பிறகு அவங்க ஒரு கேள்வி இருக்குது, நிறைய பூக்கள் பூத்துருச்சு. இப்போ பாருங்க, இங்கே இருக்குது பூ, ஒரு இது பக்கத்தில் இருக்குது, இது பக்கத்தில் இருக்குது. இப்படியே நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், சர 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 சரமாக அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே அப்படியே போகுதுன்னு வைங்களேன், பூக்கள் பூக்கள் போகுதுன்னு வைங்களேன். இந்த நிலையில் பூக்கள் வந்து பெருசாகாது, இல்லை அது வந்து ஒரு மஞ்சள் பூத்து அப்படியே வந்து கீழே கொட்டிடும். இது ஏன் கொட்டுதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் என்ன காரணமாக நான் கருதுறேன்னு சொன்னால், செடியினுடைய வளம் இருக்குல்ல, அந்த வளம் வந்து இதில் கம்மியாக இருக்குது. அதாவது இந்த ஒரு கிளை, இது கிளை தான், இது கிளையும் இது தான், இலையும் இது தான். இது ஒரு கிளை வைங்களேன், இந்த கிளை இருக்குது டிராகன் ஃப்ரூட்டில். இந்த கிளையில் ஒரு ஒரு பூ ரெண்டு பூ பூத்து ரெண்டு காய் தொங்குச்சுன்னா அதுதான் கரெக்டு. இது அதிகபட்சம் போனால் இது நீளம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை அடி இருக்குது. இது இப்போ பாருங்கள், ஒன்றரை அடி நீளம் இருக்குது. இதில் வந்து ஒரு காய் ரெண்டு காய் காய்த்தல் தான் சிறந்தது இதுக்கு. இதுக்கு மேலே இருக்கிற இன்னொரு பகுதி இருக்குல்ல, இங்கே ஒன்று ரெண்டு காய் காய்க்கலாம், இல்லை ஒரு மூணு காய் காய்க்கலாம், இதனோட நீளத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்படி நிறைய கிளைகள் இருக்குது பாருங்கள், நிறைய கிளைகள் காட்டியிருக்கேன். நிலை இந்த கிளைகள் எல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு காய் நாலஞ்சு காய் காய்ச்சா அது போதும், பூ பூத்தா போதும். இதில் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் நீளம் இருக்குது. இது நான் வச்சிரு பிடிச்சிருக்கிற இந்த கிளை கிளை ஒரு மீட்டர் நீளம் இருக்குது பாருங்கள், ஒரு மீட்டர் நீளம் போகுது இது. இந்த ஒரு மீட்டர் நீளம் கவாத்து செய்ய வேண்டிய ஒரு பகுதி, நேரம் இல்லாதனால கவாத்து பண்ணலை நான். இப்போ பண்ண வேண்டான்னு, ஏன்னா பூ விட ஆரம்பிச்சிருச்சு, பண்ண வேண்டாம்னு விட்டுட்டேன். இப்போது இதில் வந்து ஒரு ஐம்பது காய் காய்க்குது வைங்களேன், பக்கத்து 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 பக்கத்தில் எப்படி இருக்குங்க செய்து பாருங்கள். இந்த ஐம்பதுக்கு அந்த ஐம்பது பூ பூத்து அந்த ஐம்பது காய் காய்ச்சா அதுக்கான சத்து சாதாரண ஒரு சின்ன ஒரு நான் வாட்டர் கேனில் வச்சுருக்கிறேன். நான் மாடியில் வந்து கீழே உங்களுக்கு தெரியல, நிறைய அடர்த்தியாக செடி இருக்கிறதுனால தெரியல. ஒரு வாட்டர் கேனில் வச்சு நான் ஒரு குண்டு அமைப்பு அமை அமைச்சிருக்கிறேன் இந்த டிராகன் ஃப்ரூட்டுடைய இந்த செடிக்கு. இந்த நிலையில் இந்த ஒவ்வொரு பூவும் என்பது ஒரு, நான் அடிக்கடி சொல்லுவேன், பூ ஒரு காய்க்கிறது செடி ஒரு டெலிவரிக்கு ஒப்பானதுன்ட்டு. அப்போது குழந்தை பேர் குழந்தை பெற்றவங்க இல்லை குழந்தை பெற போகிறவங்க அவங்களுக்கு எவ்வளோ சத்து நம்ம கொடுத்தா அந்த குழந்தை எவ்வளோ சத்து கொடுக்குறோமோ அந்த சத்துக்கு அளவு அந்த குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும்.
இல்லையா? அதுதானே இயல்பு, இயற்கை. ஆனால் ஒரு சாதாரண ஒரு சின்ன வாட்டர் கேனில் நீங்கள் உள்ள செடியை வச்சுட்டு அதுக்கு இவ்வளோ ஒரு கிளைகள் கொண்ட ஒரு பெரிய டிராகன் ஃப்ரூட் செடியில் அதில் நிறைய ஏராளமான பூக்களும் காய்களும் இருந்ததுன்னா அது எப்படி வந்து அது அந்த சத்து எல்லா பூக்களுக்கும் போய் எல்லா பூக்களும் வந்து மகரந்தம் சேர்க்கைக்கு பிறகு அது வந்து எப்படி வந்து காய்க்கும், காய்த்தா கூட எப்படி பருக்கும்? இந்த கேள்விக்கு பதில் இதுதான். அதனால் நீங்கள் சரி அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், இது மாதிரி ஒரு கிளையில் நிறைய பூக்கள் பூ பூத்து இருந்ததுன்னு சொன்னால் தேவையில்லாத பூக்களை ஒரு கேப் விட்டு கேப் விட்டு நீ நீக்கிடுங்க. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, செகண்ட் இது, ஃபஸ்ட்டு இது, செகண்டு, தேர்டு ஒன்று இங்கே இருக்குதுன்னு வைங்களேன், மூணு இருக்குதுன்னு வைங்களேன், நடுவில் இருக்குது எடுத்துருங்க. கேப்பு ஒரு ஒரு சின்ன ஒரு ஜான் அளவு கேப் வந்து ஒவ்வொரு இதுக்கும் பூக்கும் கொடுத்தா ஒரு ரெண்டு மூணு பூ தான் வந்து தேரும். நீங்கள் அது பூக்கும் போதே நீங்கள் கிள்ளி விட்டுட்டிங்கன்னா அது என்ன ஆகும், அப்படியே வந்து அடுத்த அடுத்ததுன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மெயின்டைன் ஆகிடும். ஒரு சீரான ஒரு பங்காக சம பங்காக வந்து செடி முழுக்க இருக்கிற பூக்களில் காய்களில் ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஐம்பது காய் காய்க்கிறதுக்கு நல்ல வளமான ஒரு செடி டிராகன் ஃப்ரூட் செடி. ஐம்பது காய் காய்ச்சா போதுமானது தானே. மனிதனுடைய ஆர்வம் ஆர்வத்தின் காரணமாக பேராசை காரணமாக நாம் அதை வளர விட்டு காய் பூக்கும் காய்க்குன்னு சொன்னால் நிச்சயமாக அது பூக்கும் பூக்காது, காய்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது அப்படியே வந்து மஞ்சள் நிறமாக ஆகி அது கீழே கொட்டி போயிடும். இதுதான் ரீசன். அதனால் சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த கேள்விக்கு பதில், நிறைய பூ பூத்து அந்த பூக்கள் காயாக மாறல மாறாததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், சத்து க கம்மியான நாம் அதிகமான காய்களை வந்து எதிர்பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு செயல், அல்லது ஒரு அதிகமான நம்ம ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு ஒரு இது. அதனால் நம்ம ஒரு டிராகன் ஃப்ரூட் செடியில் குறைஞ்சது ஒரு பத்து இருபது காய் இருந்தால் கூட போதும் நமக்கு. நீங்கள் நாலஞ்சு செடியை வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் கூட நமக்கு தொடர்ந்து வந்து காய்கள் காய்ச்சிட்டே இருக்கும், பூக்கள் பூத்துருக்கு, அந்த பருவந்தோறும் காய்ச்சிட்டே இருக்கும். இதை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது அந்த செடிக்கே நாம் வந்து ஒரு ட்ரைனிங் தர வேண்டியது நம்முடைய பொறுப்பு தான். எப்படி ஒரு வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிக்கு நாம் ஒரு ட்ரைனிங்லாம் கொடுக்குறோமோ, ஏன் நம்ம சொந்த குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம பயிற்சி அளிக்கிறோமோ, நகம் வெட்டுறதுக்கு, முடி வெட்டுறதுக்கு, சுத்தமாக இருந்துக்கிறதுக்கு எல்லாமே இதே மாதிரி இந்த ஜீவன்களுக்கும் நாம் பயிற்சி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் நான் சொ அடிக்கடி நம்ம சொல்லுவோம், அதை வந்து நம்ம கொத்தி விட்றது, ஏர் ஃப்ளோயிங் செய்கிறது, தேவையில்லாத கிளைகளை வெட்டுறது, கவாத்து பண்ணுறது, இப்படி எல்லாமே அது மேலே இருக்க செடிகளுக்கு செடிகளுக்கு சில செடிகளுக்கு நாம் வந்து முட்டு கொடுத்து கம்புகளை நடுறது எல்லாமே வந்து ஒரு செடிக்கு தர நம்ம பயிற்சி, குழந்தைகளுக்கு தர பயிற்சி போல் செடிகளுக்கு தர பயிற்சி. அது அந்த அளவு அது அதே மாதிரி தான் நாம் வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் செடிக்கும் நிறைய பூக்கள் விட்டுதுன்னு சொன்னால் தேவையில்லாத சில பூக்களை நீங்கள் கிள்ளி விட்டுடுங்க. சின்ன வயதுலேயே கிள்ளிட்டிங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்தது ஒரு நாலஞ்சு அந்த கிளையில் ஒவ்வொரு கிளையிலையும் வந்து ரெண்டு மூணு இல்லை நாலு, அதிகபட்சம் நாலு காய்கள் காய்ச்சா கூட நமக்கு போதுமானது. அதுதான் நம்ம தர இதுக்கு அந்த செடிக்குள்ள சத்துக்கு ஈடானது. நீங்கள் இந்த இந்த பூக்கும் அந்த தருவாயில் ஒன்றுமே செய்ய வேண்டாம். முடிஞ்சதுன்னா கொஞ்சோண்டு வந்து இயற்கை உரங்கள் ஏதாவது போடுங்க. நல்ல மக்கின மாட்டு சாணம், ஆட்டு சாணம் அல்லது வந்து தழை உரங்கள் இது கிடச்சிதுன்னா நீங்கள் தயவுசெய்து வந்து அது போட்டு வந்து நீர் பிடிச்சி விடுங்க. நீங்கள் இப்போ அதுக்கு ரொம்ப டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அது விட்டுடுங்க. இல்லைன்னா இதுக்கு முன்னால் நீங்கள் செய்திருங்க, அதை செய்து செய்துடுங்க. பூக்கிறதுக்கு முன்னாலே நீங்கள் அதை அழகாக வந்து மெயின்டைன் பண்ணி செய்துடுங்க. கொஞ்சம் சத்து கொடுத்து வச்சுடுங்க. பிஃபோர் ஆஃப்டர் சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாலேயும் பூத்த பிறகும் வந்து அதுக்கு சத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் செடி வந்து ரொம்ப வளமாக இருக்கும். தாயாக வந்து அது வந்து ஒரு நல்லா எப்படி ஆரோக்கியமான ஒரு தாயாக அது இருக்கும். இதுதான் இந்த கேள்வி பதில். நல்ல நண்பர்களே, இறைவன் நாடினா மீண்டும் கேள்வி பதிலை பார்ப்போம். நன்றி.